வணக்கம் மக்களே. பரவலாகி இப்போ காலத்தில் பார்த்தீங்கன்னா பைரவரை வந்து வழிபடுறது ரொம்பவே வேகமாக பரவிட்டு வருது. இவரும் கஷ்டங்களை போக்கி ஒரு நிறைவான வாழ்க்கையை கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோட மக்கள் எல்லாரும் இவரையும் வணங்கிட்டு வரோம். ஸோ இவர் எப்படி உருவானார் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். பிரம்மருக்கு வந்து முதல்ல 5 தலைகள் இருந்தது. உயிர்களை வந்து அவர் தான் தோற்றுவிக்கிறாரு அப்படின்ற தலைகணமும் கூடவே இருந்தது. சிவனை விட ஒரு படி மேலே தன்னை எல்லாரும் போற்றி வணங்கணும், எல்லாரும் நினைக்கணும் அப்படின்னு தலைகணத்தோடவே ரொம்ப இருந்தார். அதோட மட்டும் இல்லாமல் சிவனோட ஒவ்வொரு செயல்களையும் அவர் குறுக்கிட்டு வந்தார். அதனால கோபமடைந்த சிவன் வந்து தன்னோட நகத்தை வந்து தரையில பிச்சு போட்டார். அதுல இருந்து பைரவர் தோன்றியதா புராண கதைகள் சொல்லப்படுகிறது. அதோட மட்டும் இல்லாம தகுராசுரன்ற ஒரு அரக்கன் வந்து பெண்களால வந்து தனக்கு அழிவு ஏற்படணும்னு வரத்தை வாங்கிட்டு வந்ததால ரொம்ப கர்வத்தோட பூமியில இருக்கிற மக்களை எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தாரு. இதனால பார்வதி தேவி காளி ரூபம் எடுத்து அவனை அழிச்சாங்க. பார்வதி தேவியோட ஆக்ரோஷத்தாலையும் பைரவர் வந்து உருவானாரு அப்படின்ற புராண கதைகளும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானும் என்ன பண்ணார், பார்வதி தேவியையும் பைரவரையும் ஆட்கொண்டதால சிவபெருமானை போலவே பைரவருக்கும் 64 படிவங்கள் வந்து இருக்கிறது. பைரவரை வந்து நாம சட்டநாதர்னும் அஷ்ட பைரவர்னும் ரொம்ப சிறப்பாகவே அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.